சினிமா சேனல் வச்சிருக்கீங்க, யார்ட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, இதான் உண்மை.
ம்.
இந்த மோனோபோலி சரியா? இந்த ஏகபோகம் சரியா? அடுத்து விஜய் படத்துக்கு என்ன நடக்க போகுது?
அது இஷ்யூல தான் இருக்கு.
ரெண்டு பெரிய ஸ்டாரோட படம் வருது, ரெண்டு பேரும் ஈக்குவல் ஸ்டார்ஸ். திரு அஜித் அவர்கள், திரு விஜய் அவர்கள், ரெண்டு பேரும் ஈக்குவல் ஸ்டார்ஸ். தொள்ளாயிரம் தேட்டருக்குமா தமிழ்நாட்டில்?
ஆமா.
தொள்ளாயிரம் ஆயிரம்னு வச்சுக்கோமே. துணிவு வந்து துணிவுக்கு எண்ணூறு தேட்டர் வாங்கிக்கிட்டா விஜய் படம் இருநூறு தேட்டர்களில் மட்டும் வெளியிட தகுதியான படமா? அந்த அளவுக்கான ஸ்டார் அவரு. இப்போ ரெட் ஜெயின்ட்டுன்ற ஒரு விஷயத்தை தூக்கி ஓரமா வைங்க. ஐநூறு ஐநூறு தேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்குமா? ஆயிருக்குமா? இது முறையா? எவ்வளோ வேகமாக முட்டு கொடுக்குறீங்க சார்? கணக்கெல்லாம் கரெக்டாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க சார். தியேட்டர் ஓனர்கிட்ட நானே பேசினேன் சார் சொன்னீங்களாப்பா? இது முறையா?
காம் காம்ப்ரமைஸ் ஆயிடுவாங்க.
இது முறையா? அதை பின்னாடி பேசுவோம். இது முறையான்னு சொல்லுங்க.
சரி.
இன்னைக்கு சிக்கல் இருக்கா இல்லையா? காம்ப்ரமைஸ் ஆகுது ஆகலை. காம்ப்ரமைஸ் ஆகலைன்னா உதயநிதிக்கு பெரும் சிக்கலை விஜய் ஏற்படுத்துவார். இன்னைக்கு மன்ற நிர்வாகிகள் எங்கேயோ சந்திச்சிருக்காரு பார்த்தீங்களா?
ம்.
வரும் அந்த பஞ்சாயத்து, அது தனி பஞ்சாயத்து. நாலு வீடியோ பண்ணலாம் நம்ம.
சரி.
என்ன அது தனி பஞ்சாயத்து. இது அவசியமா? இது ஒரு இது உதயநிதின்ற ஆள் நபர் இந்த பிக்சர்ல இல்லைன்னா இது நடக்குமா? ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் துணிவாங்களா? அஜித் படத்துக்கு தான் மொத்த தேட்டரும், விஜய் படத்துக்கு ஒரு பத்து தே இருபது பர்சன்ட் தேட்டருன்ட்டு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் துணிவாங்களா?
இல்ல.
நாளைக்கு விஜய் வியாபாரம் வேணும் அவங்க எல்லாருக்கும். ஆனால் உங்களுக்கு அவர் என்ன சூப்பர் ஸ்டார், நான் சித்தரஞ்சன் சாலை சூப்பர் ஸ்டார்னு இவரே சொல்லிட்டு தானே இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர்கிட்ட அதிகாரம் கிடைச்சுன்னா என்ன ஆகும்? உதயநிதி ட்ராக் ரெக்கார்டை பாருங்க. ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சியில் திரு அண்ணன் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் சென்னை மேயராக இருந்தார். திடீரென்று ஒரு நாள் அதிகாலையில் ஜெமினி மேம்பாலம் அருகே இருக்கக்கூடிய தி பார்க் ஹோட்டலோட காம்பவுண்ட் உடைக்கப்பட்டது நினைவு இருக்கா இல்லையா?
ம்.
கூகுளை இப்போ தேடிங்கனாலும் புகைப்படத்தோடு இருக்குது. ஏன் உடைக்கப்பட்டது
இந்த காரணம்.
விசாரிங்க.
ம்.
அன்று இரவு வந்து அந்த மதுக்கூடத்தில் மது அருந்தியது யாருன்றதை விசாரிங்க, என்ன நடந்துச்சுன்றதை விசாரிங்க, சொல்லுவாங்க. எங்கேயாவது அதிகாலை அஞ்சு மணிக்கு போய் ஒரு பிளாட்ஃபாரத்தை ஆக்கிரமிச்சுதான் அந்த ஹோட்டல், தி பார்க் ஹோட்டல் இடிச்சாங்க. என்னைக்கு மாநகராட்சி காலையில் அஞ்சு மணிக்கு நோட்டீஸ் கொடுக்காம இந்த மாதிரி வேலையில் செஞ்சிருக்கு? நான் இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, உதயநிதி இளைஞராக இருந்தபோது செய்த ஒரு காரியம்.
சரி.
இன்னைக்கு அவர் அதை பண்ண மாட்டார்னு நான் நம்புகிறேன். ஆனால் உன்கிட்ட ஒரு ஹோட்டல்காரன் தகராறு பண்ணிட்டான்றது அந்த ஹோட்டல் காம்பவுண்டை இடிக்க வைக்கிறது ஆணவத்தை உங்களுக்கு வழங்கியது அந்த அதிகாரம் தானே.